I don't like Mr. Mahatma. He is in our activity. I don't Mr. Mahatma. Already told with my suggestion. The scheduled caste 2000 years ago in our untouchable community. I don't like Mr. Mahatma. With my suggestion, general elected, then scheduled caste, and then individual elected. So after that, in our life independent. The constitutions, the three category, only a Sikh, and then Muslim, and then Hindu, did not a constitution and involvement, and then scheduled caste, and then Christianity, Anglo-Indians. So the suggestions already told in 1932 in a land round table. I don't like Mr. Mahatma.
சமத்துவமான நிலை உருவாகணும்னா இங்கே முக்கியமாக ஒழிக்கப்பட வேண்டியது மதவாதமும் சாதியவாதமும். இங்கே சோத்துக்கு வழி இல்லாதவர் கூட நாங்கள் ஆண்ட சாதின்னு பெருமை பேசுகிற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருந்துட்டு இருக்காங்க. வருத்தமாக இருக்குது. ஃபஸ்ட்டு சோத்துக்கே வழியில் நம்ம ஆண்ட சாதின்னு பெருமை பேசிகிட்டு இருக்கோம். அது சரியா அப்படின்றத சிந்திக்கணும்னு சொல்லி, கையெதுக்கு உழைக்கிறதுக்கு, காலதுக்கு நடக்கிறதுக்கு, கண்ணெதுக்கு பார்க்கிறதுக்கு, இன்னாத்துக்கு ஜாதி நமக்கு, ஐயா இன்னாத்துக்கு ஜாதி நமக்கு. கையெதுக்கு உழைக்கிறதுக்கு, காலதுக்கு நடக்கிறதுக்கு, கையெதுக்கு உழைக்கிறதுக்கு, காலதுக்கு நடக்கிறதுக்கு, கண்ணெதுக்கு பார்க்கிறதுக்கு, கண்ணெதுக்கு பார்க்கிறதுக்கு, இன்னாத்துக்கு ஜாதி நமக்கு, இன்னாத்துக்கு ஜாதி நமக்கு. கையெதுக்கு உழைக்கிறதுக்கு, காலதுக்கு நடக்கிறதுக்கு, கண்ணெதுக்கு பார்க்கிறதுக்கு, இன்னாத்துக்கு ஜாதி நமக்கு, இன்னாத்துக்கு ஜாதி நமக்கு. மூஞ்சி மறையும் நேரம், அந்தி சாஞ்சி அடங்கு நேரம், அந்த முச்சந்தி வண்டியோரம் கையில் தட்டோட நிப்பதாரு. மாட்டுக்கறிய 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 கடையில தின்னு மறைகிறியே பாக்குறமுன்னு, மாட்டுக்கறிய கடையில தின்னு மறைகிறியே பாக்குறமுன்னு, வீட்டு படிய தாண்டி நுழைஞ்சா, வீட்டு படிய தாண்டி நுழைஞ்சா விரட்டுறியே கீழ் ஜாதின்னு, விரட்டுறியே கீழ் ஜாதின்னு. கையதுக்கு உழைக்கிறதுக்கு, காலதுக்கு நடக்கிறதுக்கு, கண்ணெதுக்கு பாக்குறதுக்கு, இன்னாத்துக்கு ஜாதி உனக்கு, இன்னாத்துக்கு ஜாதி உனக்கு. ஊறுகா மட்டையோட அந்த ஓட பக்கம் என்ன வேலை, ஏதோ காடையா புடிக்க போற, வாய மூடுறியே அது என்ன வாட. எச்சு கிளாஸ் எச்சு கிளாஸ் எச்சு கிளாஸ் சாராயத்தை சப்பி குடிக்கிற ஓடக்குள்ள, எச்சு கிளாஸ் பிராந்தி விஸ்கிய சப்பி குடிக்கிற டாஸ்மாக்ல, டீ கடையில் மட்டும் தனி கலாசுன்னு ஏண்டா ஏக்கிறீங்க கிராமத்துல, டீ கடையில் மட்டும் தனி கலாசுன்னு ஏண்டா ஏக்கிறீங்க கிராமத்துல. கையதுக்கு உழைக்கிறதுக்கு, காலதுக்கு நடக்கிறதுக்கு, கண்ணெதுக்கு பாக்கிறதுக்கு, இன்னாத்துக்கு ஜாதி உனக்கு, இன்னாத்துக்கு ஜாதி உனக்கு. கலெக்டரு ஆபீஸ்ல ஒத்த கையெழுத்து என்ன வேலை, அந்த பியூன் கிட்ட கொனஞ்ச கொன பார்க்க எங்களுக்கே சகிக்க முல்ல. மேல வளவுல மேல வளவுல மேல வளவுல வெட்டி கொண்டு மீச முறுக்குற வீர நின்னு, மேல வளவுல வெட்டி கொண்டு மீச முறுக்குற வீர நின்னு, காசு இல்லைன்னு மீச முறுக்கி கேட்டு பாரு கையெழுத்தொன்னு, காவல் நிலையத்தில் காசு இல்லாம கொடுத்து பாரு புகாரு ஒண்ணு. கையெதுக்கு உழைக்கிறதுக்கு, காலதுக்கு நடக்கிறதுக்கு, கண்ணெதுக்கு பாக்குறதுக்கு, இன்னாத்துக்கு சாதி உனக்கு, இன்னாத்துக்கு சாதி உனக்கு.
நிக்கிற நீ வரிசையில ரேஷன் மகனே குருணவாங்க, குடிக்க மத்தியானம் கஞ்சி இல்ல, மடிச்சு கட்டுற நீ மல்லு கட்ட. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் நிறத்துல ஒண்ணு, ஒன்றுற குடிசைக்கு ஆயிரம் கண்ணு. ரெண்டு பேரும் நிறத்துல ஒண்ணு, ஒன்றுற குடிசைக்கு ஆயிரம் கண்ணு. எங்க சாதிதான் ஒசந்ததுன்னு, எங்க சாதிதான் ஒசந்ததுன்னு, கம்ப தூக்குற புழுத்தத தின்னு, கம்ப தூக்குற புழுத்தத தின்னு. கையதுக்கு உழைக்கிறதுக்கு, காலதுக்கு நடக்கிறதுக்கு, கண்ணெதுக்கு பாக்கிறதுக்கு, இன்னாத்துக்கு சாதி உனக்கு, இன்னாத்துக்கு சாதி உனக்கு. கருமேகம் களைஞ்சி போச்சு, ஏர் கலப்பையித்து விறகாச்சு, அந்த ஒத்த மாடும் செத்து போச்சு, இருந்த ஒத்த காணி வத்தி போச்சு. மூவேந்தர் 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 பரம்பரை என்ன மேல் சாதி சம்பம் எதுக்கு? மூவேந்தர் பரம்பரை என்ன மேல் சாதி சம்பம் எதுக்கு? 6 மாசம் மழையில்லாட்டி ஆந்திராவில் அரிசி முறுக்கு. 6 மாசம் மழையில்லாட்டி ஆந்திராவில் அரிசி முறுக்கு. கையெதுக்கு உழைக்கிறதுக்கு, காலெதுக்கு நடக்கிறதுக்கு, கையெதுக்கு உழைக்கிறதுக்கு, காலெதுக்கு நடக்கிறதுக்கு, கண்ணெதுக்கு பாக்கிறதுக்கு, கண்ணெதுக்கு பாக்கிறதுக்கு, இன்னாத்துக்கு சாதி உனக்கு, இன்னாத்துக்கு சாதி உனக்கு, இன்னாத்துக்கு சாதி நமக்கு.
தோழர்களே, நண்பர்களே, வணக்கம். மக்களுக்கான பணிகளை நாம தொடர்ந்து தந்துட்டு இருக்கோம். நாம மானத்தோடு ரோதத்தோடு வாழணும்னு சொல்லி காலங்காலமாக அடிமைப்பட்டு தெரிந்த நம்மளை தலை நிமிர்ந்து சொல்லி நாம் போராட்டிட்டு இருக்கோம். நம்ம போராட்டம் பல நாள் நடந்துட்டு இருக்கு. நம்மள 4 வர்க்க வண்ணங்களை படைத்து நம்மளை அடிமையாக வச்சிருந்தோம். இப்போ நம்ம ஊர் ஒரு வாடகை வீடு வந்து நம்ம வீட்டுக்கு ஒருத்தன் வரலான்னு வச்சுக்குவோம். அந்த வாடகை வீட்டுக்கு வந்துட்டு அந்த வீடு அவனுக்கு உரிமையாக்கிட்டு நம்மளை தெருவில் சந்தியில் நிற்க வச்ச கதை தான் இப்போ. இங்கே இங்கிருந்து பிழைக்கிறதுக்காக வந்தோம். ஆனால் நம்மளை அடிமையாக வச்சுட்டு காலங்காலமாக நம்மளை தெருவில் நடக்க விடாமல் மனிதனை மனிதனை வாழ விடாமல் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம கற்றுக்களை மனிதன் மனிதனாக தான் வாழணும். சுயமரியாதை கற்றுக்களோட ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லா தொலைக்காட்சியிலையும் பெண் அடிமை ஒழிப்பு கற்றுக்களை தொடர் வளமடியாமல் பேசுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பாப்பாங்களும் நமஸ்காரம்னு சொல்லி பத்திரிக்கைலாம் நடத்திட்டு தேர்தலில் பேசிட்டு இருக்கும்போது தோழர்களே அப்படின்னு சொல்லி நம்ம நக்கீரன் கோபால் ஐயா பேசுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கெல்லாம் உரிமை மறுக்கப்பட்டோ அங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. கருத்துக்கள் எடுத்துட்டு இருக்காரு. தாக தெரிந்தவனா மட்டும்தான் சாதிக்க முடியும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தன்னை இந்த சமூகத்துக்கு அர்ப்பணித்து செஞ்சு தோழர் நக்கீரன் பாபா கோபால் அவங்க ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நன்றி.
கவிஞர் அறிவுமதி எழுதினார் இந்த பாடலை. இவ்வளோ பேர் செத்து போகிறோம், ஆனால் எந்த கடவுளும் வந்து எங்களை காப்பாற்றலையே அப்படின்ற கோபம். இப்போ ஆண்டவனை கூப்பிட்டு இதை பஞ்சாயத்தாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை கூப்பிட்டு எழுதப்பட்ட பாடல். ஆண்டவனை கண்டான், அவனை அசமடக்கி கொண்டான், எதுக்கும் என்ன எச்சரிக்கையா புடிச்சிக்கடா, இல்ல நான் இருக்கிற ஆத்திரத்துல நான் வெட்டி போடுவேன் துண்டு துண்டா, அவனை துண்டு துண்டா. ஆண்டவனை கண்டான், அவனை அசமடக்கி கொண்டான், ஆண்டவனை கண்டான், அவனை அசமடக்கி கொண்டான், எதுக்கும் என்ன எச்சரிக்கையா புடிச்சிக்கடா, இல்ல நான் இருக்கிற ஆத்திரத்துல நான் வெட்டி போடுவேன் துண்டு துண்டா, அவனை துண்டு துண்டா. ஆண்டவனை கொண்டான், அவனை அசமடக்கி கொண்டான், ஆண்டவனை கண்டான், அவனை அசமடக்கி கொண்டாடோ.
யாருடா நீ ஆண்டவன் நான் இல்லை, ஆறுடா நீ ஆண்டவன் நான் இல்லை. நான் கேட்க போற கேள்விக்கெல்லாம் சொல்லு பதில் சொல்லு. யாருடா நீ ஆண்டவன் நான் இல்லை, நான் கேட்க போற கேள்விக்கெல்லாம் சொல்லு பதில் சொல்லு. கோடி கோடியா கொட்டி உனக்கு கோயில கட்டி கொடுத்தோம், உனக்கு கோயில கட்டி கொடுத்தோம், கோயில கட்டி கொடுத்து புட்டு குடிசையில படுத்தோம், நாங்க குடிசையில படுத்தோம். கோயிலுக்குள்ள கொரட்டை விட்டு தூங்கிட்டியா சாமி, இந்த ஊரு முழுக்க வாரிக்கிட்டு போயிடுச்சே பாவி. கோயிலுக்குள்ள கொரட்டை விட்டு தூங்கிட்டியா சாமி, இந்த ஊரு முழுக்க வாரிக்கிட்டு போயிடுச்சே பாவி. ஆண்டவன் தான் துணையின்னு சொன்னீரு, இந்த கடலோரம் முழுவதுமே கண்ணீரு. ஆண்டவன் தான் துணையின்னு சொன்னீரு, இந்த கடலோரம் முழுவதுமே கண்ணீரு. உன்னை இல்லைன்னு சொன்னாரு பெரியாரு, நான் இருக்கேன்னு சொல்ல எப்ப வருவீரு? இருந்தா தான வருவாரு. ஆண்டவனை கண்டா அவன அசமடக்கி கொண்டான், ஆண்டவனை கண்டா அவன அசமடக்கி கொண்டாடோய். யாருடி நீ அத்தாமாடி நில்லை, யாருடி நீ அத்தாமாடி நில்லை. நான் கேட்க போற கேள்விக்கெல்லாம் சொல்லு பதில் சொல்லு. யாருடி நீ அத்தாமாடி நில்லை, நான் கேட்க போற கேள்விக்கெல்லாம் சொல்லு பதில் சொல்லு. கொடங்கொடமா கூட காட்சி கொண்டு வந்து கொடுத்தோம், உனக்கு கொண்டு வந்து கொடுத்தோம். கூட காட்சி கொடுத்து புட்டு பட்டினியா படுத்தோம், நாங்க பட்டினியா படுத்தோம். குழு குடிச்ச கிறக்கத்துல தூங்கிட்டியா ஆத்தா, இந்த ஊரு முழுக்க வாரிக்கிட்டு போயிடுச்சே போத்தா. குழு குடிச்ச கிறக்கத்துல தூங்கிட்டியா ஆத்தா, இந்த ஊரு முழுக்க வாரிக்கிட்டு போயிடுச்சே போத்தா. ஆத்தாதான் துணையின்னு சொன்னீரு, இந்த கடலோரம் முழுவதுமே கண்ணீரு.
ஆத்தாதான் துணைன்னு சொன்னீரு, இந்த கடலோரம் முழுவதுமே கண்ணீரு. உன்னை இல்லைன்னு சொன்னாரு பெரியாரு, நான் இருக்கேன்னு சொல்ல எப்ப வருவீரு? இருந்தா தான வருவாரு. ஆண்டவன கண்டா அவன அசமடக்கி கொண்டான், ஆண்டவன கண்டா அவன அசமடக்கி கொண்டான். எதுக்கும் என்ன எச்சரிக்கையா புடிச்சிக்கடா, இல்ல நான் இருக்கிற ஆத்தரத்துல நான் வெட்டி போடுவேன் துண்டு துண்டா, அவன துண்டு துண்டா.
தந்தை பெரியாரின் போராட்டங்களை அதை சட்டமாக நடைமுறைப்படுத்தி நம்மை நிமிர்வு செய்த முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் குரல்.
தமிழர்களே, தமிழர்களே, நீங்கள் என்ன கடையில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக விழுப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன். விவேக என்று வெள்ளை விளைத்து சாதி என்று வந்து பிரித்து துளைந்தால்தான் சமத்துவம் என்ன நியாயம் பறக்கும். திமுக மக்களுக்காக மானத்தோடு வாழ்வதற்காக ஒரு உருவாக்கப்பட்ட திராவிட கழகத்திலிருந்து உருவாகி திமுக கழகம் உருவாகி மக்களுக்கான பல திட்டங்களை எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறது. திமுக ஒரு சமூக நீதியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நம்ம பிரேமலதா அதுக்கு அவ்வளோ பெரிய வாய், ராரியே உள்ள போகுது. அது சொல்லுது, துரைமுருகன் சொல்லலாமா அப்படிங்கிறாரு. அது அது நான் என்ன கேட்குறேன், நீ சைலண்டாக ஆளை விட்டு நீ வா வான்னு துரைமுருகனை கூப்பிட்டீனாக்கா இந்த வயசில் அவர் வெளியே சொல்லாமல் என்ன பண்ணுவார்? நீ கூப்பிட்டதே கூப்பிட்ட குறைஞ்ச.